நம்ம கோவத்துல இருந்த அப்பா கிட்ட இதுதான் சரியான டைம், நம்ம சொல்லிடலான்னு பேசாம எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்கப்பா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் இங்க வரணும்னு அவசியமே இல்லை, நானும் வெளியில தங்கணும், நீங்க என்ன திட்டணும்னு அவசியமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட அப்பா இன்னும் டென்ஷன் ஆயிடுறாரு. பார்த்தா அந்த இடத்துக்கு மேரேஜ் ப்ரப்போசலோட ஹீரோவே நேரடியா வந்திருக்காரு. ஆனா இப்பவும் நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட உங்களோட மருமகனா நான் உங்க கூடயே தங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு செம்ம பெரிய குண்டு தூக்கி போட அதை கேட்டு அவருக்கு டென்ஷன்ல மயக்கமே வந்துட அவங்க அம்மாவுக்கு அவர் மேல செம்ம கோவம், வர நல்ல வரனை தட்டி கழிச்சிட்டே இருக்காருன்னு. இன்னொரு பக்கம் வில்லி செம்ம கோவத்துல வீட்டுல இருக்கிற எல்லா சாமானத்தையும் உடைச்சிட்டு இருக்கா. அப்போ அவ கையில ஒரு காயம் ஆயிடுது. அந்த ஃபாரினரை காட்டி கொடுத்ததும் ஹீரோயினும் ஹீரோவும் லவ் பண்றதெல்லாம் நினைச்சுதான் அவ இவ்வளோ டென்ஷன்ல இருக்கா. ஹீரோயின் தன்னை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டது யாரு, கண்டிப்பா வில்லியா தான் இருக்கணும்னு அடுத்த நாள் நேரடியா வில்லிகிட்டயே போய் பேசுறாங்க. அப்பதான் கையில இருக்கிற காயத்தையும் அவகிட்ட இருக்கிற பூ போட்ட செருப்பையும் பார்த்துட்டு இவ தானே கன்ஃபார்மே பண்ணிட்டு நீ பண்ணது எனக்கு தெரியும்னு பயங்கரமா திட்டிட்டு வந்துட்டா. இன்னொரு பக்கம் ஹீரோவும் ஃப்ரெண்டும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் நாவல் ஹீரோயினை தான் லவ் பண்றதாவும் எப்படியாவது அவகிட்ட சொல்லணுங்கிற விஷயத்தெல்லாம் பேசிட்டு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவன் மறுபடியும் நம்ம ஊருக்கு வரப்போறான், நீயும் அரசரும் கொஞ்சம் முட்டிட்டு இருக்கீங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்கள பிரிச்சு உன் இடத்துக்கு அவன் வந்துருவான் அப்படின்னு சொல்ல நமக்கு ஒரு பிளாஷ்பேக். எங்க அப்பா அம்மாவை கொலை பண்ணவன் சைடு தான் நீ நின்னுட்டு இருக்க, கண்டிப்பா உன்னையும் இந்த கேவலமான உலகத்தையும் நான் மன்னிக்கவே மாட்டேன், பழி வாங்கியே தீர்வேன்னு ஒருத்தர் சொல்ல அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய்.